Hi friends, நாம் இப்போது தை பொங்கல் அப்போது பாரம்பரியமான உணவுகளை எப்படி சமைக்கிறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். என்ன என்ன சமைக்கிறோம் எங்கள் வீட்டில் அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் காட்டுறேன். இது பார்த்திங்கன்னா பச்சரிசி தான் நம்ம பொங்கலுக்கு செய்வோம். ஸோ சர்க்கரை பொங்கலுக்கு பச்சரிசியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு பைத்தம்பருப்பும் போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் வெண்பொங்கலுக்கு வெறும் பச்சரிசி மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டையும் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா பொங்கல் வந்து சூரிய பொங்கல்னு சொல்லிட்டு அடுப்பில் வைப்பாங்க. பட் நம்ம இப்போல்லாம் யாரும் வந்து அடுப்பு மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறதில்ல, கேஸ் அடுப்பு தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ இதில் வச்சுக்கலாம். ஒரு சிலர் வந்து பானையில் வைப்பாங்க, ஒரு சிலர் வந்து பித்தளை பாத்திரத்தில் வைப்பாங்க. நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் பித்தளை பாத்திரத்தில் தான் வைப்போம். பாத்திரம் சூடானதுக்கப்புறம் நாங்கள் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பால் தான் ஊற்றுவோம். பால் ஊற்றிட்டு இது கொஞ்சமாக பொங்குனதுக்கப்புறம் இது கூட வந்து பார்த்திங்கன்னா அரிசி கழுவுன தண்ணியை வந்து நாங்கள் சேர்த்துக்குவோம். அரிசி கழுவுன தண்ணி சேர்க்கும் போது சீக்கிரமாக வந்து பொங்கும். அதனால் வந்து நான் ஃபஸ்ட் அரிசி கழுவுற தண்ணி தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ பார்த்திங்கன்னா பால் பொங்கிருச்சு. இந்த டைமில் வந்து நான் அரிசி கழுவுன தண்ணியை சேர்க்குறேன். அரிசி கழுவுன தண்ணினா அரிசியை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு லாஸ்ட்டில் வந்து குடிக்கிற தண்ணி ஊற்றி ஊற வச்சுருவோம். அந்த ஊற வச்ச தண்ணி தான் இது. பொங்கல் அன்னைக்கு அரிசி மாவால் கோலம் போட்டு இந்த பானையிலலாம் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு அதுலேயும் அரிசி மாவால் கோலம் போடுவோம். அப்புறம் வந்து இஞ்சி கொத்து மஞ்சள் கொத்து அதெல்லாம் கட்டுவாங்க. பொங்கல் டைமில் தான் அதெல்லாம் செய்யணுங்கிறனால நான் வந்து இஞ்சி கொத்து மஞ்சள் கொத்து அதெல்லாம் கட்டலை. அரிசி போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் சக்கரை பொங்கலுக்கு பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்கணும். ஏன்னா வெல்லம் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் தலை தளப்பாயிடும். அதனால் நல்லா கெட்டியாகணும். வெண்பொங்கலுக்கு கொஞ்சம் முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறம் இதில் வந்து பால் சேர்க்கணும். இதில் பாதி அளவுக்கு தண்ணியும் பாதி அளவுக்கு பாலும் சேர்த்து தான் இந்த வெண்பொங்கல் செய்வாங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சக்கரை பொங்கலுக்கு நான் வந்து வெல்லம் சேர்க்குறேன். ஒரு கப் அரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்க்கணும். சேர்த்து இதை நல்லா கிண்டி விடுங்க. நீங்கள் ரொம்ப நேரம் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப வந்து நீத்து போன மாதிரி ஆகிடும். வெல்லம் கரையிற வரைக்கும் இருந்துச்சுன்னா போதும். இப்போ இதில் வந்து நான் ஏலக்காய் பொடி சேர்க்குறேன். நான் ஏற்கனவே நுணுக்கி வச்சுருக்கிறேன். முந்திரியும் ஏலக்காவையும் வறுத்துட்டு அதில் சர்க்கரை போட்டு மிக்சியில் நுணுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம நெய் சேர்த்து முந்திரி திராட்சை போட்டு வறுத்துக்குவோம். வறுத்துட்டு இதையும் வந்து அந்த சக்கரை பொங்கல் கூட நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக தேங்காய் திருவி இந்த எண்ணெயில் வறுத்துட்டு சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். லாஸ்ட்டில் வந்து இறக்கும் போது கொஞ்சமாக நெய் விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா சக்கரை பொங்கல் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டில் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் எனக்கு சமைக்கிறதுக்காக காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறோம். நெக்ஸ்ட் நம்ம எப்படி செய்யுதுங்கிறத பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு நான் சாம்பார் வைக்க போகிறேன். இதுக்கு வந்து நான் பெரிய பாத்திரமாக எடுத்துருக்கிறேன். ஏன்னா காய் நம்ம நிறையா சேர்க்குறோம் அப்படிங்கிறனால பாத்திரம் பத்தாதுன்னு கொஞ்சம் பெருசாக எடுத்துருக்கிறேன். எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நான் இதில் வந்து சின்ன வெங்காயம் சேர்க்குறேன். அப்புறம் பச்சை மிளகாவும் சேர்க்குறேன். பொங்கல் டைமில் பார்த்திங்கன்னா காயோட விலையெல்லாம் சீப்பாக இருக்கும். அதே டைம் நிறைய வெரைட்டி ஆஃப் காயெலாம் கிடைக்கும். ஸோ அதனால் நம்ம எல்லா காயுமே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன என்ன காயெல்லாம் கிடைக்குதோ அந்த காய் எல்லாமே நீங்கள் இதில் சேர்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் என்ன என்ன காயெல்லாம் சேர்க்குறேங்கிறத நான் சொல்கிறேன். மஞ்சள் பூசணிக்காய் சேர்க்குறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேரட்டு, பீன்ஸ், கொத்தரங்காய் இதெல்லாம் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் சொரக்காய் சேர்த்துக்கிறேன். நாட்டு சொரக்காய் எங்களுக்கு கிடச்சிது. நான் அதனால் ஆசையாக இருந்ததுன்னு சொல்லிவிட்டு நாட்டு சொரக்காய் வாங்கிட்டு வந்து நான் அதை சேர்த்துருக்குறேன். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் மொச்சை சேர்க்குறேன். பீர்க்கங்காய் சேர்த்துருக்குறேன். அப்புறம் அவரைக்காய், முருங்கைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு இதெல்லாமே நான் சேர்த்துருக்குறேன். இப்போ இதெல்லாமே கொஞ்சம் நல்லா வதங்கணும். இந்த காயெல்லாம் நல்லா வதங்கின பிறகு நான் வேறு ஒரு பாத்திரத்தில் இதை போட்டுட்டு தண்ணி சேர்த்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்குறேன். இது கூடவே மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். நீங்கள் பெருங்காயத்தூள் இப்போ வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சாம்பாருக்கு பொடி நுணுக்கும் போது அதில் வேணுனாலும் பெருங்காய கட்டியை சேர்த்துக்கலாம். அப்புறம் நான் பருப்பு தண்ணி ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கிறேன். அந்த பருப்பையும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நல்லா கொதிக்கணும். பொங்கல் டைமில் செய்கிற சாம்பார் பார்த்திங்கன்னா கெட்டியாக தான் இருக்கணும். ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. அப்போ தான் இது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கொதித்து காயெல்லாம் வெந்துருச்சு. இந்த டைமில் நான் புளி வந்து ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருந்தேன். அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன்.
காய் நம்ம எந்த அளவுக்கு போட்டிருக்கோமோ அந்த அளவுக்கு புளி சேர்க்கணும். அப்போ தான் சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சாம்பார் பொடி நுணுக்கிறதுக்காக நம்ம தனியா, மிளகு, ஜீரகம், அரிசி, துவரம்பருப்பு, கட்டி பெருங்காயம், வெந்தயம் இதெல்லாம் வந்து வறுத்து வச்சுருக்கிறேன். இதெல்லாம் நம்ம பவுடராக மிக்சியில் நுணுக்கி எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு புளி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இதையும் நம்ம சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா கொதித்ததுக்கப்புறம் இதில் வந்து நான் கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை தாளித்து ஊற்றிட்டேன். அடுத்தது நம்ம அவியல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அவியலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சாம்பாருக்கு என்ன காயெல்லாம் சேர்த்தனோ அதெல்லாம் சேர்த்துருக்கேன். ஆக்சுவலாக இதில் வந்து நீர் காயெல்லாம் சேர்க்கக்கூடாது, அதாவது பீர்க்கங்காய், சொரக்காய் அது மாதிரிலாம் சேர்க்கக்கூடாது. பட் பொங்கல் டைமில் செய்யறதுனால சரி ஓகே நம்ம எல்லாத்தையும் சேர்த்துருவோம்னு சொல்லிவிட்டு நான் எல்லா காயுமே போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கிறேன். இந்த காயெல்லாம் உப்பு போட்டு நல்லா வெந்ததுக்கு அப்புறம் இது கூட தேங்காய், பச்சை மிளகா, சீரகம் அதெல்லாம் அரைச்சி அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். இது லைட்டாக ஒரு கொதி வந்தால் போதும். வந்ததுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி சீரகமும் கருவேப்பிலையும் தாளித்து அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்குவோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கேஸை ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா சூடு ஆறுனதுக்கு பிறகு இதில் வந்து நம்ம தயிர் சேர்க்கணும். தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சாப்பிட்டோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது நான் ரசத்துக்கு கரைச்சி வச்சுருந்தேன். ஸோ அதையும் நான் கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டேன். பருப்பு ரசம் வைக்கும் போது ரசத்து கரைச்சிருக்கிறதோட பருப்பு சேர்க்காம தனியாக பருப்பு வச்சுக்கிட்டு அதில் நம்ம ஊற்றினோன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது மாதிரி லைட்டாக கொதி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து நம்ம இந்த பருப்பு தண்ணி கூட சேர்த்துக்கலாம். ரசத்தை ஊற்றின உடனேவே மூடிடணும். அப்போ தான் இந்த ரசம் வாசனையும் டேஸ்ட்டும் மாறாமல் இருக்கும். அடுத்தது பரங்கிக்காயில் ஒரு ஸ்வீட்டான ஒரு தொட்டுக்கை எப்படி பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். கேஸ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் கடுகு தாளிச்சுக்குவோம். தாளிச்சிக்கிட்டு மஞ்சள் பரங்கிக்காவை எடுத்து இது கூட சேர்த்துக்குவோம். இது கூட ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் நம்ம கிள்ளி போட்டுக்கலாம். ரொம்ப காரம் சேர்க்கக்கூடாது. ஸோ ரெண்டு பச்சை மிளகாய் போதும். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து அப்புறம் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வேக விட்டுக்குவோம். நல்லா வெந்ததுக்கப்புறம் இறக்குற டைமில் இதில் வந்து பால், திருவுன தேங்காய், அப்புறம் வந்து சர்க்கரை இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போது இந்த பரங்கிக்காவும் ரெடி ஆயிடுச்சு. பொங்கல் டைமில் பார்த்திங்கன்னா நாங்கள் இது மாதிரியான உணவுகள் தான் செய்வோம். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. நாங்கள் வந்து இந்த மாதிரியான உணவுகள் மட்டும்தான் செய்வோம். என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் என்னுடைய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். நன்றி.